தளபதி இன்னைக்கு ஒரு வீடியோ மூலமா மக்கள் மத்தியில பேசியிருக்காரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. தளபதியோட மனசுல எவ்வளவு வேதனைகள் இருக்கு அப்படிங்கறது அவர் பேசுறத வச்சு பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஆனா தளபதியோட இந்த வீடியோ மூலமா எதிர்க்கட்சிகள் மறுபடியும் அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சோ தளபதியோட வீடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவம் நடந்த அன்னைக்கு தளபதி மருத்துவமனைக்கு வராம சென்னைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு தளபதி இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல கரூர் சம்பவம் தொடர்பா வதந்தி பரப்புறவங்களை உடனடியாக கைது செய்யுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பா தமிழ்நாடு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே ஓகே தான். ஆனா ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, இதே வதந்தியை ஒரு முக்கியமான கட்சி தமிழக வெற்றி கழகம் கட்சி மேலையும் பரப்பிட்டு இருக்காங்க. சோ அவங்க மேலையும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பதில் சொல்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, தளபதி இன்னைக்கு சுமார் நாலு நிமிஷத்துக்கு மேல பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோ மூலமா தளபதி என்ன பேசினாரு அப்படிங்கறத நான் சொல்ல தேவையில்ல, கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. தளபதி கரூர் வரதுக்காக அனுமதி கேட்டிருக்காரு. சோ கூடிய சீக்கிரத்துல தளபதி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தளபதி சொன்னாரு. என்ன அப்படின்னா, சிஎம் சார் என்ன பழி வாங்கணும் அப்படின்னா தாராளமா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அவங்கள ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா தொடரும் அப்படிங்கிறதையும் தளபதி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஓகே, இப்போ இந்த வீடியோவை வச்சு சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த வீடியோல ஒரு இடத்துல கூட விஜய் மன்னிப்பு கேட்கவே இல்லை, அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ ரிலீஸ் பண்றதுக்கு இவருக்கு மூணு நாள் ஆச்சா அப்படின்னு வாய்க்கு வந்தபடி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.